Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் கட்சி தயாராகி கொண்டிருக்கு. அதே நேரத்துல அதுக்கு முன்னாடி இப்ப இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி, அது ஒரு கடுமையான போட்டி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman, அதிமுக, தேமுதிக போன்ற கட்சிகள்கிட்ட எல்லாம் ஆதரவு கேட்டுக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் fathima farhana நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டி தேர்தல் எப்படியான ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா ஆஹ் இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகுக்கு உருவெடுத்ததுக்கு பிறகு முதல் ஆஹ் தேர்தலை இப்போ நாங்க சந்திக்கிறோம். ஆஹ் இது என்னதான் இடைத்தேர்தலா இருந்தாலும் நம்ம ஆளுகின்ற அதிகார வர்க்கத்தினருக்கு ஒரு இடைத்தேர்தலாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே சமரசமற்று மக்கள் நலனுக்காக களத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் முன்வைத்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை எப்போதும் போல தொடர்ச்சியாக மேற்கொள்வோம். ஆஹ் ஒரு சிறந்த ஒரு ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு வரவேற்பும் சிறந்த ஒரு மாற்றத்தையும் ஆஹ் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு தாக்கத்தையும் இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்ல seeman அவர்கள் காங்கிரஸ்க்கு எதிராக அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு, தேமுதிக விஜயகாந்துக்கு கடைசி நேரத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த தேர்தலில் அதிமுகவும் போட்டியிடவில்லை, ஆஹ் தேமுதிகவும் போட்டியிடவில்லை, ஆதரவு தான் கேட்கிறாங்க. நமக்கெல்லாம் ஒட்டுமொத்த எதிரியாக இந்த முறை நிக்கிறது திமுக, அதுக்கு எதிராக எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு. அந்த ஆதரவை அவர்கள் கொடுக்க மறுப்பது ஏன்?
இல்ல, இங்க ஆதரவை கொடுக்கறதுக்கு மறுத்தது அப்படிங்கறத நீங்க ஒரு செய்தியாளரா இல்ல ஊடகவியலாளரா சொல்றீங்க. அது வெளிப்படையாக வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு தேர்தலை புறக்கணிப்போம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் ஆஹ் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்று என்பது இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த தமிழ் சமூகத்துல புரையோடி இருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு ஜனநாயகத்துல நேர்மையான முறையில தேர்தல் நடக்குதான்னு கேட்டா இல்ல.
ம்.
ஆனா அதை எதிர்த்து களத்துல நின்னு என்னைக்கும் எங்கேயுமே வந்து சறுக்காம சமரசம் இல்லாம இவ்வளவு இன்னல்களுக்கு மத்தியிலும் நாம் தமிழர் கட்சி நிற்கும் அப்படிங்கிறத பிரதிபலிக்குது.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எப்போதும் மக்களுக்கு திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்ல தேமுதிக இல்ல இந்த மாதிரியான திராவிட கட்சிகளே மாற்றி மாற்றி வந்து ஒரு மக்கள் வாக்கு செலுத்தும் போது, இல்ல இங்க உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடியவர்களும் ஆஹ் உங்களுடைய உங்கள்ல இருந்து வரக்கூடிய பிள்ளைகளும் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர்களும் இங்க களத்துல நிக்கிறாங்க அப்படிங்கறத நினைவுபடுத்த படுத்துவதற்காக நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தலையும் விட்டு கொடுக்காம களத்துல நிக்குது அப்படிங்கிறத.
இருந்தாலும் இருந்தாலும் ஒரு கடுமையான போட்டி இந்த முறை உருவாக்க முடியும். அந்த பகுதிகளெல்லாம் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நாம் தமிழர் நிற்கும் போது தேர்தலில் வாக்கே அளிக்காமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை அவங்க தெரிவிக்கலாம்ல.
நீங்க தெரிவிக்கலன்னு சொல்றது எப்படி உண்மையாகும்? அங்க இருக்கக்கூடிய பல அதிமுகவின் தொண்டர்கள், நலன் விரும்பிகள், தேர்தல்ல சந்திக்க மாட்டேன்னு சொன்ன தேமுதிக அவர்களை சார்ந்த அவங்க கட்சியினுடைய நலன் விரும்பிகள், அவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியை நோக்கி சொல்றாங்களே, இந்த முறை உங்களுக்கு நாங்கள் வாக்கு செலுத்துவோம் அப்படிங்கிறத களத்துல நின்னு படமாவே வீடியோ கிளிப்ஸாவே நம்ம வந்து எடுத்து பகிர்ந்துட்டு தான் இருக்கோம்.
அப்ப தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைய வாக்குகள் அளிப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க, சொல்றீங்களா? வாழ்த்துக்கள் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்னு.
சொல்லின் அதாவது சொல்லின் அரசியல் புரியாதவர்கள் அல்ல நாம. ஊடகவியலாளராக நீங்க இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அந்த சொல்லுல இருக்கக்கூடிய அரசியல்களை நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் ஆஹ் இப்ப வந்து அப்கோர்ஸ் என்ன சொல்றது, கோட் ஆஃப் கான்டாக்ட் நிலுவை இப்ப இருக்கு இருக்கு இல்லையா? நம்ம வெளிப்படையாக வந்து ஆஹ் நாங்க நாம் தமிழர் கட்சி வந்து ஆதரவு வேணும் அப்படிங்கிறத கேட்டுட்டோம். அது எங்களோட தார்மீகமா கேட்டிருக்கிறோம். அண்ட் ஒரு ஒளிவு மறைவு இல்லாம மக்கள் வந்து வாக்கே செலுத்தாம இந்த ஜனநாயகத்துக்கு மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அதுக்கு அகேன்ஸ்டா தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராடுது. ஆனா அது அப்படியே வந்து நீர்த்து போயிடக்கூடாது, அது அப்படியே வந்து மக்கள் கிட்ட வந்து அது பைபாஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்களும் நிக்கிறோம் அப்படிங்கிறத முன்வைத்து நாம் தமிழர் கட்சி வாக்கு கேக்குது. அதனால இதை நீங்க வந்து ஆஹ் அவங்க அப்படி சொல்லிட்டாங்க அதனால உங்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்னு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ரீடிங் பிட்வீன் the line எல்லாம் பண்ண வேண்டாம்.
ம். சூட்சமம் அந்த அந்த இன்பிட்வீன் the லைன்கான இன்டர்பிரிட்டேஷன் வித்தியாசமா எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறீங்க. அப்படிதான் அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கலாம். அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்க்கலாம், யார்
நீங்க அந்த வாழ்த்துக்களை எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நாம் தமிழர் கட்சி அந்த வாழ்த்துக்களை எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
எங்களுக்கான வரவேற்பா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சி அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு எடுத்துக்க வேண்டியதான்.
ஓகே.
இதுல வேற என்ன அதுல ரீடிங் பிட்வீன் the லைன்ஸா இருக்கும்.
விஜய பிரபாகரன் ஜெயித்திருக்க வேண்டும் அப்படின்னு seeman சொல்றாரு, ஏன்?
இல்ல, இப்போ அம்மையார் பிரேமலதா அவர்கள் வந்து அந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது அவங்க வந்து குறிப்பிட்ட அந்த வாக்கியங்கள் எல்லாம் நீங்க வந்து கவனமா பார்க்கணும். அங்க மாவட்ட ஆட்சியருக்கு அழுத்தம் இருக்கு, அங்க இருக்க தேர்தல் அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த சொல்லாடல்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் ஆழமா எடுத்துக்கணும். அண்ட் இது it is very imbibed இந்த எலெக்ஷன் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல என்ன அப்படின்னா, மேனிப்புலேஷன் என்பது இல்லாம இல்ல அப்படிங்கிறத ஒரு பார்லிமெண்டரி எலெக்ஷன் வந்து பலமுறை நிரூபித்திருக்குது இல்லையா? அதுக்கு பல கேசஸும் போயிட்டு இருக்கு. ஆஹ் இதெல்லாம் உண்மையாக இருக்கும்போது அவர் சொல்றார், வெறும் நாலாயிரம் ஐயாயிரம் வாக்குகள், அவ்வளவு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அவங்களால வந்து தோல்வி பெறாங்க அப்படி அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு ஒன்றிய அரசினுடைய அழுத்தமோ இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒத்துழையாமையோ உறுதியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத அவர் பிரதிபலிச்சிருக்கிறார். அதையே நாங்க வந்து நம்புறோம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
விஜயகாந்துடைய மகன் அவர் ஒரு பெரிய ஆளு, அந்த ஒரு டோன்ல அவர் சொல்றாரு. ஆனா விஜய பிரபாகரனுக்காக விட்டு கொடுத்து இருந்திருக்கலாமே விருதுநகர் தொகுதியை, இல்லைன்னா அவருக்காக பிரச்சாரம் செய்திருக்கலாமே அந்த ஒரு தொகுதியில மட்டும்.
அரசியல் கருத்துகளுக்கும் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடுகளுக்கும் ஆஹ் நீங்க வந்து சிண்டு முடிஞ்சு விடுற மாதிரி இருக்கு என்னைய பொறுத்த வரைக்கும். இது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவங்க தானே விட்டு கொடுத்து போகலாமே அப்படிங்கறதல்ல பார்வை. எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய கோட்பாடு என்ன அப்படிங்கிறத இங்க வந்து மக்கள் மத்தியில சொல்லி விழிப்புணர்வு செய்வது எங்களுடைய கடமை. அது எங்களுடைய ஜனநாயக உரிமை, அதை செய்வோம். அதற்காக அரசியல் அறத்தோட பதிவு செய்ய ஒரு கூடிய ஒரு கருத்தை ஆஹ் அரசியல் கருத்தாக வந்து ஆஹ் பேசுறதோ இல்ல அதை வந்து ஒரு அரசியல் படுத்த படுத்துறதோ வந்து சரி உகந்ததல்ல அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
அதிமுக தேமுதிக ஆஹ் நடத்திய ஒரு பெரிய உண்ணாவிரத போராட்டம். அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆஹ் நிர்வாகிகள், தம்பிகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறாங்க, இடும்பாவனம் கார்த்திக் போன்றோர்லாம். அதை ஆதரித்து seeman அவர்கள் ட்வீட்லாம் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் அதிமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கமா ஒரு சப்போர்ட்டிவ் கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நெருக்கத்தை ஆப்போசிட் பார்ட்டில இருந்து ஏன் எதிர்பார்க்க முடியல? அந்த ஒரு ஒரு ஃப்ரீடம் இல்லையா?
இல்ல, இதுல என்ன நீங்க பாக்கணும் அப்படின்னா,
சீமானிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு பார்வை, இந்த தேர்தல்ல அந்த மக்களுக்கான பார்வையில சரி seeman நிற்கிறார் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு பார்வை அதிமுக தேமுதிக ஏன் இல்லை அப்படிங்கிற சூழல் நீங்க எப்படி பாக்கீங்க?
நீங்க இது எல்லாமே உங்களுடைய வியூகத்தின் பேர்ல பேசுறீங்களா இல்ல ஆழமாகவே அவர்களுடைய மனநிலை இதுவாதான் இருக்கும்னு புரிஞ்சுட்டு பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் முன்னாடி முன்னதாகவே பதிவிட்டது போல சொல்லின் அரசியலை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வெளிப்படையாக நம்ம என்ன பேசுறோமோ அரசியல் ரீதியாக ஒரு சில கருத்துக்கள் பகிர்ந்துக்கலாம். ஆனா தனிப்பட்ட முறையில அவர்களுடைய ஆஹ் என்ன சொல்றது உறவு முறை இல்லைன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் என்பது இன்னும் பாண்டிங்கா நெருக்கமா கூட இருக்கலாம். அது ஒரு புறம், சரிங்களா? ஆனால் இங்க ஒரு உரிமை மீறல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது இல்லையா? அவங்கள வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து வெளியில அனுப்புறாங்க, அவங்கள ரத்து பண்றாங்க, அவங்கள பங்கேற்க விடாம வைக்கிறாங்க. அப்படிங்கும் போது அது ஜனநாயக படுகொலை அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி முழுமையாக ஏற்குது. அப்ப அதற்கு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது ஒரு அரசியல் மாண்பாக, அரசியல் அறமாக நாம் தமிழர் கட்சி பார்க்குது. இது வெறும் அதிமுகவுக்கு மட்டும்தான் பண்ணுச்சா அப்படின்னா இல்ல. ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு இந்த மாதிரியான நெருக்கடிகள் ஏற்படும் போதும் நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு உடன் இருந்திருக்கு. ஏன் எங்களுடைய இனத்தின் துரோகி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ், அதே மாதிரி ராகுல் காந்தியை வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜக இடைநீக்கம் செய்த போதும் நாங்க அவருக்காக குரல் கொடுத்தோம், அவருக்கு ஆதரவா சொன்னோம், இது ஜனநாயக படுகொலை என்பதை சொன்னோம். ஏன்னா இன்னைக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ அனுப்பப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தார்மீக உரிமை எதிர்கட்சியாக இருந்து எதிர்கருத்துக்களை வைப்பது என்பது அவசியம் என்று சொல்றோம். இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்பது ரொம்ப உகந்தது. அந்த குரல் மொழிய நாம் தமிழர் கட்சி முழுமையா எடுத்துக்கிட்டு அதன்படி செல்றோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக நீங்க இதை பார்க்கணுமே தவிர்த்து அவங்க ஆதரவு தெரிவிக்கலைங்கிறத பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. இன்னொன்னு, அவங்க ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா வேணா எடுத்துப்பேனே தவிர்த்து அது அவர்களுடைய உண்மையான நிலைப்பாடு என்று என்னால் ஏற்க முடியாது. காரணம், அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் அத்துணை பேரும் அதிமுகவாக இருந்தாலும் சரி, அது தேமுதிகவாக இருந்தாலும் சரி, அத்துணை பேரும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது விக்கிரவாண்டியில யார் நம்மளுக்கான பெஸ்ட் ஆப்ஷன் பார்க்கும்போது நாங்களாகத்தான் இருப்போம். தவிர்க்க முடியாத இடத்துல நாம் தமிழர் கட்சி இருப்பதனால அவர்களுடைய ஆதரவு முழுமையாக நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கான வாய்ப்புகள்லாம் இருக்கா நாம் தமிழர் யாரோடும்?
அதுதான் இப்போ வந்து எந்த கரைக்கு கரம் படியாதவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள், குறிப்பா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, திராவிடத்தை வீழ்த்தணும், தமிழ் தேசியம் மேலோங்கணும் என்கின்ற இந்த கோட்பாடு, இந்த நிலைப்பாடு நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு
திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்னா அந்த கட்சியில திராவிட அப்படிங்கிற பேர் இல்லாத கட்சிகளோடு கூட்டணி அப்படிங்கிறதா?
திராவிடங்கிற பேர் மட்டும் இல்ல, திராவிட சித்தாந்தத்தை உட்கொண்ட யாராக இருந்தாலும், அதாவது இன்னைக்கு வந்து திராவிடம் சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கு, ஆனா அதை உண்மையாகவே செய்யறாங்களா? பெரியார பேசுவாங்க, ஆனா பெரியார் பேசுனதை பேசுவாங்களான்னு எங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கேட்பது போல, இவங்க சமத்துவம் பேசுவாங்க, ஆனா சமூக நீதியை உண்மையாகவே காப்பாங்களா? இவங்க எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்வாங்க, ஆனா உண்மையாகவே எல்லோருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கப்படுதா? அப்படிங்கிற இந்த சொல்ல அரசியல் செய்யக்கூடியவர்கள், இன்னைக்கு இவ்வளவு தூரம் மக்களை ஏமாற்றி பிழைத்தவர்கள், மணலை, இயற்கையை, மலையை, இப்படி எல்லா இயற்கை வளங்களையும் அதை வித்து அதுல இருந்து வர வருமானத்தை வைத்து இன்னைக்கு அரசு நடக்குது அப்படின்னா அதை விட ஒரு கொடூரம் இங்க வேற எதுவுமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் என்று திழைத்தவர்கள் கூட நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணி வைக்காது. யார் தமிழ் தேசிய கொள்கையை எடுத்துட்டு எங்களுடைய தலைமையை ஆதரிச்சு வராங்களோ அவங்களுக்கு எப்பவுமே ரெட் கார்பெட் விரிச்சு நாம் தமிழர் கட்சி என்னைக்குமே வரவேற்றிருக்கிறது.
seeman அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தம்பி விஜய் வருகிற போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு கூட்டு உருவாகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி மேடம்?
கூட்டு உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னவரு அதை தொடர்ந்து இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, அதையும் நீங்க கவனிக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் இருக்கு சாலிடா நம்மளுக்கு தேர்தல் வர்றதுக்கு. அதனால அதற்கு நம்ம இப்பவே வந்து ஒரு ஏர்லி கன்க்ளூஷனோ இல்ல ஒரு ஏர்லி டெசிஷனோ எடுக்கிறது அவ்வளவு உகந்தது இல்லை அப்படிங்கிறத தலைமை ஒருங்கிணைப்பாளர்
இல்ல, நம்ம எடுக்க வேண்டாம், ஊடகவியலாளர் நாங்கள் எடுக்கல. பட் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சொன்னதை கூட்டணி இருக்கும், அது தமிழக வெற்றி கழகத்தோடு அப்படின்னு என்ன நிறைய அவர் seeman அவர்கள்
அதை விரும்புறோம் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறார், விரும்புறோம் அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அது கால போகும்போதுதான் தெரியும். Like as the political gestures அதுல எல்லாத்தையும் அணுகிறத பார்த்துட்டு மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு அதற்கு பிறகுதான் அது ஒரு ஒன்னு ரெண்டு பேச்சுவார்த்தையில முடியறது இல்லை.
திரு seeman அவர்கள் விரும்புறாங்க, நாம் தமிழர் கட்சியில உள்ள எல்லாரும் விரும்புறாங்களா விஜயோடு இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்கணும்னு?
இப்ப விஜய் என்பவர் ஒரு திரைத்துறையை சார்ந்தவர், ஒரு நடிகர் என்று அவரை பார்க்கும்போது அவரை பிடித்தவர்கள் ஏராளமான பேர் இருப்பாங்க. எனக்கும் கூட அவரை பர்சனலா அவரை வந்து ஒரு நல்ல நடனம் ஆடக்கூடியவர், ஒரு நடிகர் அப்படிங்கிற வாக்குல எங்களுக்கு பிடிக்கும். ஆனா ஒரு அரசியல் தலைவராக அவரை வந்து நமக்கு ஆஹ் அவரை எப்படி வந்து ரெசிப்ரோகேட் பண்றது, அவரை எப்படி ஏத்துக்கொள்றது, இல்ல அவருக்கு எப்படி நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்றது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவர் ஒரு சில விஷயங்களை முன்வைத்ததுக்கு பிறகுதானே பண்ண முடியும். அவர் இதுவரைக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. ஆனால் மக்கள் நலனுக்காக எந்த ஸ்டேட்மெண்ட் ஆதரவாக அவர் தெரிவித்தாலும் அதை நாம் தமிழர் கட்சி வாழ்த்துது, பேட் பண்ணி கொடுக்குது, தட்டி கொடுக்குது. இப்படித்தான் நம்ம எடுத்துக்க.
இந்த கருத்துக்கள் எல்லாமே அவருடைய அரசியல் செயல்பாடு இதெல்லாம் பார்த்த பிறகு அவரோட கூட்டணி அப்படின்னு இருந்திருக்கலாம். ஒரு நேரத்துல நாங்க யாரோடும் கூட்டணி இல்லை, எங்களுடைய கொள்கையே எங்களுடைய இயக்கம், எங்களுடைய பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, எங்களுடைய நீங்க சொன்ன மாதிரிதான் எங்களுடைய தமிழ் தேசிய கொள்கையை இப்படி ஒரு கான்பிடண்டா இந்த கொள்கை இருக்கிறவங்களோட தான் கூட்டணி அப்படின்னு ஒவ்வொரு நேர்காணல்லையும் ஒவ்வொரு பேட்டியிலையும் சொன்ன seeman அவருடைய பேட்டியும் ஆஹ் விஜயுடைய ஆதரவு அப்படின்னு சொல்றதுல இருக்கக்கூடிய அந்த மாற்றமும் தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க அந்த காட்சிகளை. சோ அப்பம்லாம் சொல்லலையே, ஒருவேளை விஜய் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்க அவரோட கூட்டணி, விஜய் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கொள்கையை முன்வைத்து கட்சியை துவங்கினால்தான் அவரோட கூட்டணி அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் seeman அவர்கள் அதுல பேசலையே.
இன்னைக்கு நாங்க நிலைப்பாடை மாத்திருக்கோம்னு நினைக்கிறீங்களா? எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தான்.
கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள்லாம் பிரபாகரன் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிலாம் தேவையில்லை, அவங்களுடைய கொள்கையில இருப்பாங்க.
இதுதான் அது இல்ல, அதையும் அவர் தெளிவாக அந்த நேர்காணல்ல குறிப்பிடுகிறார். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, இதுதான் எங்களுடைய கோட்பாடு அப்படின்னா இதை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் யாராக இருந்தாலும் அதை ஏற்கிறோம் அப்படின்னு தான் சொல்றோம். அதுல நாங்க ஒருபோதும் சமரசம் அடைய போவது இல்லை.
ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அசம்பிளில நடக்கிறது இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி இருக்கு அசம்பிளில உள்ள சூழல்கள்? கள்ளக்குறிச்சி கருணாபுரம் விவகாரம் கருத்தா பதிவு செய்யலாம்.
இல்ல, கள்ளக்குறிச்சி விவகாரம் பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு அரசு நிர்வாக சீர்கேடா தான் நம்ம வந்து முழுமையாக ஏற்கணும். ஆஹ் இன்னைக்கு அதை மூடி மறைக்கிறதுக்காக என்னென்னமோ செய்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் அவர்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கருத்துகள் சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், இல்ல அவர்கள் எடுக்கக்கூடிய நகர்வுகள் இந்த சட்டமன்றத்திலேயாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கேலி கூத்தாக இருக்கு. ரொம்ப என்ன சொல்றது, ஆன்டி இன்கம்பன்சின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இன்னைக்கு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குங்கிற மாதிரி இவர்கள் செய்த சீர்கேடு எல்லாமே இந்த மூன்றாண்டுகள்ல ஆல்ரெடி மக்கள் வந்து ஆஹ் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க.
ம்.
அதில் மேற்கொண்டு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள், அதிலும் இன்னும் மோசம் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு மரக்காணத்துல இருபத்தி எட்டு பேர் இறந்த போது இரும்பு கரம் கொண்டு நாங்கள் வந்து காப்போம், ஆஹ் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம காப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் எதை இரும்பு கரம் கொண்டு காத்துக்கிட்டு இருக்காரு இப்போ அப்படிங்கிறது நம்மளுக்கு விளங்கல. அப்ப முழுக்க முழுக்க இவர்களுடைய ஆஹ் கவன இன்மை அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அப்படிங்கும் போது இங்க எதிர்கட்சி ரீதியில ஒரு விமர்சனத்தை ஆழமாக வைக்க வேண்டிய ஒரு அவசியமும் கட்டாயமும் இருக்கு. அவர்கள் எதிர்கட்சியாக இருந்த போது எத்தனை போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இவர்களை எதிர்த்து செய்திருப்பார்கள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். தூத்துக்குடிக்கு எதிர்க்க ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு எதிர்க்கா அவங்க வந்து பண்ணது தெரியும். அவங்க இதே மாதிரியான கொரோனா காலத்துல மதுவிலக்கை கோரி அவர்கள் எடுத்த போராட்டங்கள் தெரியும். எத்தனையோ போராட்டங்கள் சட்டையை கிழிச்சிட்டு வந்து வீதியில வந்து நின்ன எல்லா சம்பவங்களும் நமக்கு நினைவு இருக்கு. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சியாக நாம இதை விமர்சிக்கவே கூடாது அப்படின்னு குரல் வலைய ஜனநாயகத்தை வந்து ஒடுக்க நினைப்பது என்பது ரொம்ப அவமானமானது. இது ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் கட்சி செய்வது என்பது ஒரு வெட்கக்கேடான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுது. அதிலும் மேலாக ஆஹ் கருணாபுரத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, எம்எல்ஏ ஆபீஸ் இருக்கு, எல்லாமே பக்கத்துல பக்கத்துல ஒரு சில மீட்டர் தொலைவிலேயே இருக்குன்னு தெரிஞ்சும் இதையெல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னா, அவங்க இந்த வரைக்கும் நாங்க வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவர்களை தேடத்தான் செய்யறோம் அப்படின்னா, வருமுன் காப்போங்கிறத மறந்துச்ச அரசு என்னத்துக்காக அரசை மக்கள் தேர்வு செய்யறாங்க, எதற்கு காவல்துறை இருக்கு, எதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விய ஒரு சராசரி பெண்ணாக எனக்கு எழும்புது. அதுதான் ஒரு கட்சியினுடைய பார்வையாகவும் இன்னைக்கு இருக்குது. இது இப்படியே போனா அடுத்தது அவர்கள் ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ வருவதை மறக்க வேண்டியதான் அப்படிங்கிறதுதான் என்னுடைய பார்வையாக.
எதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொன்னதுனால, பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற மக்களவை உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் எடுத்த காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்களா? அது எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. நாங்க எங்களோட வரி பணத்துல நடக்குது எலெக்ஷன், மக்களுடைய வரி பணத்துல நடக்குது இந்த தேர்தல். அப்போ இங்க மக்களாக தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்படக்கூடிய ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்க போய் சரி கலைஞர் வாழ்கன்னு சொல்றீங்க பரவாயில்ல, அண்ணா வாழ்கன்னு சொல்றீங்க பரவாயில்ல, பெரியார் வாழ்கன்னு சொல்றீங்க பரவாயில்ல, udhyanithi stalin வாழ்கன்னு சொல்றது கொத்தடிமைத்தனத்தை தவிர்த்து வேற என்னவாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அங்க மக்களால் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட அத்துணை பாராளுமன்ற எம்பிக்களும் அது ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. இதுல அதாவது கடந்த முறை முப்பத்தி ஒன்பது எம்பிஸ் இருந்தாங்க, அனுப்பிச்சு வச்சாங்க.
இல்ல இல்ல அதுக்கப்புறம் கூட நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் E V Velu, K K S R Ramachandran, இவங்க இவங்க
அது இன்னும் கொடுமை இல்ல, அது இன்னும் கொடுமைன்னு நான் பாக்குறேன். udhyanithi stalin வாழ்க இல்ல, eva velu வாழ்க அப்படிங்கறதெல்லாம் வந்து இவங்க வந்து பதிவு செய்யும் போது அது இன்னும் உச்சகட்ட கொடுமையாக நான் பார்க்கிறேன். இப்ப நாடாளுமன்றத்துக்கு எதற்கு அனுப்பப்பட்டோம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுங்க. உங்களோட பதவி பிரமாணம் எங்களுக்கு வந்து அது பார்க்கும் போதே தெரியுது எப்படி இருக்க போகுது அடுத்த ஐந்து ஆண்டுகள் அப்படின்றது. அதனால மக்களுடைய பிரச்சனை எவ்வளவு தூரம் இவர்கள் விவாதிக்க போகிறார்கள், அதற்கான தீர்வுகள் எவ்வளவு தூரம் இவர்கள் எட்ட போகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இவர்கள் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஐந்து ஆண்டுகள் மக்களை போட்டு, மக்கள் கையில விளக்கு இருக்கு, எங்களுக்கு கண்ணு தெரியுது, நீங்க கண்ணு தெரியாம வந்து எங்க கிட்ட மோதிராதீங்க அப்படிங்கறதான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் நேற்று முழுவதும் பெரிய சர்ச்சைகள் எழுந்தது சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பி சோழர்கள் காலத்தினுடைய அந்த sengol நாடாளுமன்றத்துல சபாநாயகர் பக்கத்துல இருக்குது, அது இருக்கக்கூடாது அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதியினுடைய எம்பி எழுப்புறாரு. அதுக்கு தமிழ்நாட்டுல திமுகவுல இருந்தும் காங்கிரஸ்ல இருந்து சென்றவர்களும் அவர் சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இதுல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க?
அவருடைய கருத்து ஆஹ் அதாவது மன்னராட்சியை பிரதிபலிக்குது அப்படின்றத வந்து ஏன் சொல்லியிருப்பாங்க, இப்ப நடக்கக்கூடிய இந்த கவர்னன்ஸ் வந்து மேபி அந்த மாதிரிதான் இருக்கு, மேபி இல்ல இன்னும் வெளிப்படையாக அப்படிதான் இருக்கு. ஒரு மன்னராட்சி முறையை தான் கையில கையில எடுத்திருக்காங்க இவங்க. ஆனா மறைமுகமாக அதாவது ஒரு ஒரு சமூக வலைத்தளத்துல கூட ஊடகத்துல கூட எந்த பதிவும் நம்ம போற்ற முடியாது. அதற்கு அவர்கள் வந்து எப்படியெல்லாம் அவங்களை சார்ந்து, குறிப்பா பாஜகவை சார்ந்தோ இல்ல பாஜகவின் கட்சியை சார்ந்தோ இல்ல தலை அவர்கள் தலைவர்களை சார்ந்தோ ஏதாவது ஒரு கருத்தை விமர்சிச்சா கூட அதை முடக்குவதற்காக ஒட்டுமொத்தமா அவங்க வந்து Twitter கிட்டே பேசுவாங்க, எலான் மஸ்க் கிட்டே பேசி அவங்க என்ன பண்ணணுமோ அப்படிங்கிறத அவங்க அதை பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறை வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு மன்னராட்சி முறையை தான் பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குடிதழி கோலோச்சு மாநில மன்னன் அடிதழியே நிற்கும் உலகு அப்படிங்கிறது வள்ளுவனுடைய குரல். அதாவது பெற்ற தாய் தன் பிள்ளைகளுக்கு எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ அப்படி தன்னுடைய நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து உணர்ந்து நாம வந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி செய்யணும் அப்படிங்கிறது. இன்னைக்கு மக்கள் வீதியில வந்து நின்று போராடினாலும் அது கிடைக்காது உனக்கு அப்படிங்கிறதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலாக இருக்குது. விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் எடுத்துக்கோங்க, செவிலியர்கள் போராட்டங்கள் எடுத்துக்கோங்க, போக்குவரத்து ஓட்டுநர்களுடைய போராட்டங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றிய அரசை சார்ந்த எத்துணை பிரச்சனைகளை வேணாலும் எடுத்துக்கோங்க, மக்கள் ஒன்று திரண்டு இன்னைக்கு போராடினாலும் அவர்களுக்கான நீதி என்பது கிடைக்க பெறல அப்படின்னா அது மன்னராட்சி முறையை வந்து அப்படியே பிரதிபலிக்குதுன்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? அப்போ அதுலன்னு ஒரு
இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சோழர்களுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியது அது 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 தமிழ்நாடை சிம்பலைஸ் பண்ணுது ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு முக்கியமான இடத்துல.
இல்ல, நீங்க அதை ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து வச்சது காரணமே வந்து தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
சோ
பார்லிமெண்டோடைய கட்டடத்துல வந்து எத்தனையோ மொழிகள்ல வந்து நீங்க எழுதி வச்சிருந்தீங்க, தமிழ் மொழியை விட்டுட்டு எழுதி வச்சிருந்தீங்க. தேர்தல் வருது அப்படின்னா திருக்குறளை வந்து ஐயா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசுவாரு, அதை வந்து பயன்படுத்துவாரு. அதற்கப்புறம் அவர் தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட் இருக்குங்கிறதே மறந்துருவாரு. இப்படியாகத்தான் வந்து தொடர்ச்சியாகுது. சோ it is என்ன சொல்றது, கம்ப்ளீட்டா ஒரு பொலிட்டிக்கல் கிமிக், அரசியல் ஜூம்லா, அவங்களுடைய வார்த்தையில ஒரு பொலிட்டிக்கல் ஜூம்லா அப்படிங்கறத நம்ம வந்து பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கு. சோ அது இருந்து என்ன இல்ல என்ன, அதனால மக்களுக்கு என்ன பயன் அப்படிங்கறதுதான் என்னுடைய கேள்வி.
அ நிறைய தகவல பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி மேடம். நன்றி.
நன்றி, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.